ஒரு பக்கம் கெத்தா கெத்தி தினேஷ் மாஸ் பண்ண, இன்னொரு பக்கம் Manikandan உம் சம்பவம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. தமிழ் சினிமாவில இவங்க ரெண்டு பேருமே பிரபலமாக்கி இருக்காங்க. இந்த நிலையில தான் இவங்க ரெண்டு பேருமே ஒண்ணு சேர்ந்தா எப்படி இருக்கும், அதுவும் ஒரு முக்கியமான டைரக்டரோட டைரக்ஷன்ல. ஓகே, என்ன நடந்திருக்கு, என்ன அப்டேட் அப்படின்றத பத்தி எல்லாம் டீடைல்டா பார்க்கலாம். சின்ன படம்லாம் இண்டஸ்ட்ரியில பெருசா ஹிட் ஆகாது அப்படின்ற எண்ணெல்லாம் இப்ப மாறி இருக்கு. கதைக்கு முக்கியத்துவம் கொடுத்து எந்தெந்த படங்கள் வந்துகிட்டு இருக்கோ அந்த படங்கள் எல்லாமே சூப்பர் ஹிட் ஆகிட்டு இருக்கு. அது மாதிரி கதைகளை தேர்ந்தெடுத்து சிறப்பா நடிச்சுக்கிட்டு இருக்காரு Manikandan. அவர் நடிக்கக்கூடிய அனைத்து படங்களுமே சிறப்பான வெற்றியை பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கு. லவ்வர், குட் நைட்னு அடுத்தடுத்த படங்கள் ஹிட் ஆகி இப்ப Kudumbasthan திரைப்படமுமே குடும்பங்கள் கொண்டாடும் மிகப்பெரிய வெற்றியா மாறி இருக்கு. அதே மாதிரி தான் அட்டகத்தி தினேஷுமே லப்பர் பந்து திரைப்படத்தின் மூலமா பயங்கர பாப்புலரா மாறி இருக்காரு. அட்டகத்தி தினேஷ் இருந்த அவரோட பேரு கெத்தி தினேஷ்னு மாறி இருக்கு. அந்த அளவுக்கு உச்சம் தொட்டிருக்காரு. இப்ப சென்சேஷன் நாயகர்களா மாறி இருக்காங்க Getthu Dinesh மற்றும் Manikandan. இவங்க ரெண்டு பேருமே pa ranjith இயக்கத்துல வெட்டுவோம் அப்படின்ற படத்துல இணைய இருக்காங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆல்ரெடி இந்த படத்துல வில்லனா நடிகர் ஆர்யா நடிக்க இருந்தாரு அப்படின்னு சொல்லப்பட்டிருந்துச்சு. வெட்டுவம் படத்தோட ஷூட்டிங் ஆனது மார்ச் மாதம் தொடங்கி இருக்கிறதுனால சார்பட்டா பார்ட் 2 ஆனது தள்ளி போகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இது மட்டும் இல்லாம இந்த படத்திலேயே அசோக் செல்வனும் நடிக்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கோலிவுட்ல வளர்ந்து வரக்கூடிய முன்னணி நடிகர்களை வச்சு வெட்டுவம் படத்தை எடுக்கிறதுக்கு pa ranjith தயாராகிட்டு இருக்காரு. இதனால வெட்டுவம் படமானது ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு ஏற்படுத்தி இருக்கு. சரி, ஓகே, நீங்களும் உங்களோட கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. ஒரே படத்திலேயே Getthu Dinesh மற்றும் Manikandan இணைஞ்சு நடிச்சா எப்படி இருக்கும் அப்படின்ற உங்களோட கருத்துக்களை.
முதல்ல மேடையில் இருக்கிற என்னோடய டீம், அப்புறம் மேடைக்கு முன்னாடி உட்காந்துருக்கிற எங்கள் டீம், ரெண்டு பேருக்குமே என்னுடைய முதல் வணக்கங்கள். ஏன்னா இவங்களுக்கு வந்து இப்போ முக்கியமாக எல்லாரும் ஒரே டீம் தாங்கிறது வந்து இந்த படத்துடைய வெற்றி ப்ரூவ் பண்ணிருச்சு. இல்லைனா எங்கள் ப்ரொடியூசர்ஸை சொன்ன மாதிரி இவ்வளோ சின்ன குறுகிய காலத்தில் அனௌன்ஸ் பண்ணி முடித்த கொஞ்ச காலத்தில் இந்த படம் எப்படி இருக்குங்கிற செய்தியை நான் ஒவ்வொரு நாளுமே வந்து நீங்கள் எடுத்து சொன்னதுனால தான் ஜனவரத்து வந்து பயங்கர ஜாஸ்தியாச்சு. இதுக்கு வந்து இந்த கிரெடிட் வந்து எனக்கு வந்து பெரிய பொறுப்பு கொடுத்துருக்கா. ஐயோ அப்பா, இதுக்கப்புறம் ஒழுங்காக இன்னுமே ஜாஸ்தி வேலை செய்யணும், நம்ம வேலை செய்கிறது பத்தாது அப்படிங்கிறது. இப்போ எங்கள் டீமுக்கு நன்றி சொல்கிறது நான் ஆல்ரெடி நிறைய தடவை அவங்கக்கிட்ட சொல்லியாச்சு. இதுக்கப்புறம் ஆஃபீஸில் கூட பார்க்கும்போது சொல்லிக்கலாம். பட் ஆனால் இந்த விழாவினுடைய நோக்கம் உங்களுக்கு நன்றி சொல்கிறது மட்டும்தான். ஏன்னா யோசித்து பார்த்தா ஒரு சார் சொன்ன மாதிரி தான் எல்லாரும் ரொம்ப சின்ன ஹம்பிள் பேக்ரவுண்டில் இருந்து தான் வந்திருக்கோம். ப்ரொடியூசர்ஸ்லேருந்து இந்த படத்தோட மேக்கர்ஸுமே ஒரு யூடியூப் சேனலில் ஆரம்பித்து இப்போ நானுமே ஒரு யூடியூப் சேனலில் இருந்தோ அரல்ஸ் டெலிவிஷன்லேருந்து ரேடியோவிலேருந்து அப்படி வந்த இப்போ இங்கே இருக்கிற எல்லாருமே ரொம்ப ஹம்பிள் பேக்ரவுண்டில் இருந்து தான் வந்திருக்கோம். இப்போ வந்து சினிமா எடுத்துடலாம், அதுவே அது பெரிய தனி போராட்டம்னு வச்சுக்கலாம். பட் அந்த சினிமாவை கொண்டு போய் சேர்க்கறது தான் இங்கே அந்த கடைசி லெக்கு தான் வந்து இங்கே இருக்கிற பிரச்சனை.